வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஒன்று, மோடிஜியினுடைய வருகை. இரண்டாவது, உதயண்ணாவிற்கு விழுந்த குட்டு. மூன்றாவது, ஜெனரல். முதல்ல மோடிஜியினுடைய வருகை. ஏன் மோடிஜியை பல பேருக்கு பிடிச்சிருக்கு, ஏன் அவரால் எல்லா காரியமும் சாத்தியமானது, செய்ய முடியுது? சில பேருக்கு அவர் மேலே வெறுப்பு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு மோடிஜியை பிடிச்சிருக்கு அப்படின்னா காரணம் என்னன்னா அவருடைய உழைப்பு, அயராத உழைப்பு. இந்த தேசம் நன்னா இருக்கணும், இந்த நாடு உலகத்தில் ஒரு உத்தமமான நாடாக விளங்க வேண்டும் அப்படிங்கிற அவருடைய அயராத உழைப்பு, அயராத கனவு. நம்முடைய வாஜ்பாய் அவர்கள், அப்துல் கலாம் அவர்கள், மற்ற பிற தலைவர்கள் கண்ட கனவை பூர்த்தி செய்வதற்காகத்தான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நேற்று பாருங்கள், அதாவது நேற்று என்றால் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, இந்த 2 நாட்கள் அவர் வந்து தெலுங்கானாலேருந்து சுற்றுப்பயணம் செஞ்சு வர்றார். தெலுங்கானாவில் ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் பேசுகிறார், அந்த இடத்துல மக்களை சந்திக்கிறார், அந்த இடத்துல பார்ட்டி கேடர்ஸை ஒர்க்கர்ஸை சந்திக்கிறார். அதற்கான பிறகு அங்கிருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாடு அதாவது மெட்ராஸ் சென்னைக்கு வந்து, சென்னையிலிருந்து கல்பாக்கம், கல்பாக்கத்தில் ஒரு அணு உலையை திறந்து வைக்கிறார். சில பேர் சொல்கிறாங்க இந்த அணு உலை எவர் தான் திறந்து வச்சார். இல்லை, கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலையை திறந்து வைத்தது அது இந்திரா காந்தி பீரியடு, நேருவினுடைய பீரியடு, அதாவது காங்கிரஸ் ஆட்சியினுடைய பீரியடில் அது திறக்கப்பட்டது. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறார், அவ்வளோதான். அதாவது கோர் லோடிங் அப்படிங்கிற ஒரு செக்ஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறார். இது வந்து first indigenous fast breeding reactor அப்படின்னு சொல்லக்கூடியது. 500 மெகாவாட்ஸ் உள்ளது. அந்த ரேடியேட்டர் அதை வந்து கோர் லோடிங்கை அந்த ஒரு அமைப்பை மக்களுக்காக, நம் நாட்டிற்காக பிரதமர் அர்ப்பணிக்கிறார், அவ்வளவுதான். இதில் வேறு எந்த விதமான உள்ள அர்த்தமும் கிடையாது. இது நாட்டிற்காக செய்யக்கூடியது அர்ப்பணிப்பு. அதனால் அப்படியே அக்கம் பக்கத்துலலாம் வீணாயிடுமா அப்படின்னா, அதனால் நிச்சயமாக அப்படி ஒரு பாதிப்பு மற்ற மக்களுக்கு ஏற்படாது என்பதுதான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய உண்மையான விஷயம்.
இதை அவர் ஏர்போர்ட்லேருந்து அங்கிருந்து அந்த இடத்திற்கு சென்று கல்பாக்கம் சென்று இதை செய்துவிட்டு, அது மட்டுமல்ல, அதன் பிறகு அந்த இடத்திலிருந்து கிளம்பி ஈவினிங் YMCA கிரவுண்டுக்கு வந்து ஒரு அட்ரஸ் பண்ணுறார். இந்த YMCA கிரவுண்டில் கிட்டத்தட்ட அதற்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் தமிழகம் அந்த மோடிக்கு பல்லடத்தில் ஒரு 7-8 லட்சம் மக்கள் வரவேற்பு கொடுத்தார்கள். அதே அந்த நாளை முடித்துவிட்ட மறுநாள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதை விட்டு திருநெல்வேலி, இந்த இடங்களில் பொதுக்கூட்டங்கள், ஒன்று உள்ளரங்க கூட்டம், இன்னொரு பொதுக்கூட்டம். அந்த இடத்துல மக்களுடைய வரவேற்பு அபரிமிதமாக இருந்தது. அதற்கடுத்து அடுத்த 2-3 நாட்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதி முடிஞ்சு திரும்பி 4ஆம் தேதி இங்கே சென்னை வரும்போது சென்னையிலும் அவருக்கு 70-80,000 கேடர்ஸ், பார்ட்டி ஒர்க்கர்ஸ், பப்ளிக் எல்லாரும் சேர்ந்து அவருக்குரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். இதை பாருங்க, எங்க ரவுசிங் அப்ளாஸ் அவர் வந்ததுக்கு. அது
சகோதரி குஷ்பு அவர்களே, இன்னும் முன்னணி தலைவர்கள் அமர்ந்திருக்கின்ற முன்னணி தலைவர்களே மற்றும் ஏனைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த கூட்டம் என்பது வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை நிச்சயிக்கின்ற கூட்டம். நமது தமிழக வரலாற்றிலேயே 39 தொகுதிகளிலும் நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் நமது பாரதத்தை வலுப்படுத்துவதற்கு தாமரையிலே போட்டியிட்டு அந்த வெற்றி பதக்கத்தை தலைவர் அண்ணாமலை மூலமாக நமது பாரத பிரதமருக்கு படைக்கவிருக்கின்ற ஒரு நல்ல நிகழ்விற்கு அச்சாணியாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன்.
ஒரு தனி மனித தாக்குதல் அப்படின்னு யார் மேலேயுமே இருக்கக்கூடாது. ஒரு அரசு ஒரு அரசை தாக்கலாம், ஒரு பார்ட்டி இன்னொரு பார்ட்டியை தாக்கலாம், அவர் செய்தது நல்லது, அவர் செய்தது கெட்டது அப்படின்னு அவர்களை பற்றி சொல்லலாம். ஆனால் தனி மனிதல் தாக்குதல் அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே இருக்கவே கூடாது. அது யாராலையும் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று. அதற்கு வந்து ஒரு என்ன கீழ்த்தரமாக போகிறது அப்படிங்கிறது தான். இதை பல அரசியல்காரர் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. அந்த தனி மனித தாக்குதல் தவிர்க்க வேண்டியது. மோடிஜியை பற்றி தாக்குதல்னா இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, யார் என்ன சொன்னாலுமே அதை அவருக்கு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறார் மோடிஜி. சாய்வாலான்னு மணிசங்கரையர் சொன்னதை அந்த ஒரு ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டார்.
தனக்காக அந்த எலெக்ஷன்லேயே வின் பண்ணக்கூடியதாக அந்த வார்த்தை தன்னை சாதகமாக்கி கொண்டார். அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் அவரை ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார். அவருடைய ஃபேமிலியை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அவருக்கு வந்து குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்லலாமா? நீ வந்து அவர் செய்தது இந்த செயல் தப்பு, இந்த செயல் ரைட்டு, இந்த நாட்டுக்கு சில செயல்கள் அவர் பண்ணிருக்கார் ஆஸ் அ பார்ட்டி ஒர்க்கரா அப்படின்னா நியாயம் இருக்குது. குடும்பத்தை தாக்கக்கூடாது. அந்த குடும்பத்தை வைத்துக்கொண்டு இந்த மேடையில் கிழி கிழின்னு கிழிச்சிட்டார் அவர். நமது குடும்பம் அனைத்துமே இந்த பாரத குடும்பம் தான், வசுதைவ குடும்பகம் அப்படின்னு சொல்றது தான் நம்முடைய பண்பாடு. அந்த குடும்பத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் 20 மணி நேரம் ஒரு நாளில் உழைக்கக்கூடியவர் திரு மோடிஜி அவர்கள். அப்படிப்பட்டவர் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கார் அந்த தாக்குதலுக்கு. அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுவதும் தவறு. அதற்கான பதில் கூடிய சீக்கிரம் அவருக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே அண்ணாமலையாகட்டும், திரு எல் முருகனாகட்டும், அனைவருமே அவருடன் சேர்ந்து இந்த குடும்பத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும், அதற்காக நாம் ஓட்டு போட வேண்டும், நீங்கள் அனைவரும் அதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த வரக்கூடிய எலெக்ஷனுக்கு கேம்பெயினாக முதல் முதலில் 195 கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ண பிஜேபி முதல் கேம்பெயினாக தமிழ்நாட்டில் அந்த எலெக்ஷன் கேம்பெயினில் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு குடும்பமாக இருந்து நாம் அனைவரும் பிஜேபிக்காக உழைக்க வேண்டும். பிஜேபி ஏன்னா கரப்ஷன் இல்லை, இன்னி வரைக்கும் அவர் மேலே ஒரு கரப்ஷன் சொல்ல முடியல. எதையும் சொல்ல வேண்டியது, இதை சொல்ல வேண்டியது, அதை சொல்ல வேண்டியது. ஏன்னா கரப்ஷன்னு அவரை பற்றி சொல்ல, அவர் மட்டுமல்ல, அவரை சுற்றி இருக்கவர்கள் யாரையுமே கரப்ஷன் என்று கை காட்ட முடியவில்லை. நாட்டிற்காக இதை கெடுத்து விட்டார், ஒரு இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, அந்த இடத்த பிரச்சனை வந்தது அப்படின்னு எதையுமே சொல்ல முடியல. இந்த விவசாயிகள் இப்போது பிரச்சனை பண்ணுறதாகட்டும் எல்லாருக்கும் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் யார், அவர்கள் உண்மையான அடிமட்ட விவசாயத்தை செய்யக்கூடிய விவசாயிகளா அல்லது தரகர்களா? 2-3 கோடிக்கு வாகனங்களை வைத்துள்ளவர்கள் எல்லாம் சிறு குறு தொழில் விவசாயிகளாக செய்பவர்களாக இருப்பார்களா? நாம் தான் நினைக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை எப்படி டீல் பண்ணமோ அப்படி டீல் பண்ணுகிறது இந்த அரசு. அதற்காக அவர் மேலே எதுவுமே குத்தமே சொல்ல முடியல, அதை கூட குத்தமாக சொல்ல முடியல. அதனால ஒரு தனி மனிதனை தாக்குதலை செய்கிறார்கள். அது தவிர்க்கப்பட வேண்டியது. அடுத்தது, முதல்லையே ஒரு குட்டு வாங்கிட்டார் உதயநிதி, சனாதனத்தை பற்றி பேசி. இந்த வசுதைவ குடும்பம் என்று நாம் சொல்லக்கூடிய இந்தியா, ஹிந்து தேசம் மோர் தென் 80% இன்று வரைக்கும் எல்லோரும் அமைதியாக 80% இருந்தாலும் நினச்சி பாருங்க, வேற ஏதாவது ஒரு கம்யூனிட்டி 80% இருந்தாலும் அந்த மாதிரி விடுவாங்களான்ட்டு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது 10 வருஷ ஆட்சியில் அப்படின்னா அதற்கு காரணம் மோடிஜியினுடைய ஆட்சி தான்.
அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை, அப்படிப்பட்ட சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சாதாரணமாக பேசலாம். ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஒரு மேடை பேச்சாளர் பேசிடலாம். ஆனால் இப்போ நம்ம வீட்டிலேயே எடுத்துக்கோங்களேன், கல்யாணம் ஆற வரைக்கும் எங்கே வேணாலும் சுற்றிட்டு இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் கல்யாணம் ஆயிடுத்துன்னு என்ன சொல்லுவாங்க? ஏம்பா இதுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்க மாட்டியா நீ? அது உன்னுடைய குழந்தை தானே, அந்த குழந்தையை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டியா? அந்த குழந்தை கூட கொஞ்சம் மாட்டியா? அதற்கு ஏற்றபடி நீ பழக மாட்டியா அப்படின்னு ஒரு சிறு பிள்ளையே கேட்பாங்களே, அந்த மாதிரி ஒரு பெரிய குட்டு வச்சிருக்கார் நீதிபதி. நீங்கள் ஒரு அமைச்சர், சாதாரணமான ஆள் இல்லை, அதுவும் ஒரு பெரிய பாரம்பரியத்தில் பிறந்தவர், ஒரு அருமையான கலைஞர் கருணாநிதியினுடைய பேரனாக இருக்கக்கூடியவர், 40 வருஷம் ஆட்சியில் ஈடுபட்ட தளபதி ஸ்டாலினுடைய பிள்ளையாக இருக்கக்கூடியவர், இன்று ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர். நீங்கள் இப்படி பேசுவது தவறு என்று சுட்டிக்காட்ட இருக்கிறார்கள். ஒரு நிறைய பெரிய குட்டை வைத்திருக்கிறார் நீதிபதி. இனிமேலாவது கொஞ்சம் மெச்சூர்டா இந்த தளத்திற்கு ஏற்றபடி நம்முடைய இளம் தளபதி அவர்கள் பேசுவார் என்று நாம் எதிர்பார்ப்போம். உதயண்ணா கிட்ட இதை விட அதிகமாக எதிர்பார்ப்பு அவருடைய கேடர்ஸுக்கு மட்டுமல்ல, அவர்தான் எதிர்வரக்கூடிய வருங்காலத்தினுடைய முதல்வர் என்றும், தற்போதைய துணை முதல்வராக திகழக்கூடியவர் வருங்கால முதல்வர் என்றும் கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடியவர், கேடர்களாலும் அழைக்கப்படக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்படி பேசுவது, தன்னை திருத்தி பேசுவது தவறு, தன்னை திருத்திக் கொள்வது நல்லது என்பதுதான் எல்லோருடைய குரலாகவும் அமைந்திருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக நம்முடைய நாட்டிலே நடக்கக்கூடிய பல விஷயங்கள். அண்ணாமலை பார்க்குறோம். அண்ணாமலை மட்டுமல்ல, மற்றவர்களும் இன்றைக்கு அரசியலில் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய அடுத்த ஓரிரண்டு மாதங்களிலே அரசியல் என்ன ஆகும், எப்படி ஓடும், எப்படிப்பட்ட சூழ்நிலை, தமிழ்நாட்டிற்கு பிஜேபி வருமா, அல்லது சீட்டு வருமா, ஓட்டு வருமா, அல்லது டிஎம்கே 39 சீட்டுகளையும் ஜெயிக்குமா, ஏடிஎம்கே அட்லீஸ்ட் தனியாக நிற்கிறதே ஒரு 4-5 சீட்டு வருமா, அந்த ஏடிஎம்கேவுக்கு இருக்கக்கூடிய பலன் என்ன, அதனுடைய கேடர்ஸுக்கு இருக்கக்கூடிய அபிலாஷை என்ன, வியூ என்ன, அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, இன்னைக்கு அதுதானே முக்கியமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏடிஎம்கேக்கு யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள்னே தெரியல. எல்லாரும் ஒரு இலவு காத்த கிளியாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதையும் நாம் அடுத்த காணொலியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.